அப்போ உடனே இவர் மீது காட்டக்கூடிய அந்த அவசரமும் அக்கறையும் சந்தேகத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்துது. 10 பேர் கொண்ட குழு வர்றாங்க, உடனே பாஜக தலைவர்கள்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, உடனே பாஜகவை பார்ப்பதற்காக இங்கிருந்து போகிறேன்னு சொல்கிறாங்க, பாஜகவை பார்க்க போலன்றாங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இவர்களை சுற்றியே போகுது. அப்போ இவர்களை தொட்டா, இவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் யார் வந்து நிற்கிறாங்க? பாஜக வந்து நிற்கிது. அப்போ யார் இவங்களை இது பண்ணுறாங்க? இன்றைக்கி இப்போ பேசிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் நயினார் நாகேந்திரன் கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லி போயிருக்காரு, உள்துறை அமைச்சர் சந்திக்க போகிறாங்க, ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கலங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ வேற யாரோ அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கான்னு அர்த்தம். இப்போ எப்படி நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய அலுவலகத்தை பார்க்க போனேன் டெல்லிக்குன்னு சொல்லிட்டு போனாரோ, செங்கோட்டையன் எப்படி நான் வந்து ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாரோ, வந்து ஓபிஎஸ் சிபிஎஸ் எல்லாருமே டெல்லிக்கு என்ன வேற ஒரு காரணங்களை சொல்லி கார் மாதிரி போன விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்தில் டெல்லி சென்றிருக்கிறார். அவருடைய எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்த 3 வீரர்களும் போயிருக்கிறாங்க, இன்னும் சில பேர் போயிருக்கிறாங்க, ஒரு தனி விமானத்தில் போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் இரவு வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் அவர் இன்று இரவு அமித்ஷாவை சந்தித்து பேச இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அப்படி வருகிற பட்சத்தில் அது மிகப்பெரிய ஒரு வெட்ட வெளிச்சமாக பாஜகவின் பிடியில் டிவிக்கு இருக்குங்கிறத நமக்கு தெரிஞ்சு.